அண்மை செய்தி. உட்கட்சி பூசலை தவிர்க்கவும் கட்டமைப்பை பலப்படுத்தவும் நிர்வாகிகளுக்கு விரைவில் கூடுதல் பொறுப்புகள் வழங்க தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் திட்டமிட்டுள்ளதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. கூடுதலாக பத்து துணை பொதுச் செயலாளர்கள், பத்து மண்டல பொறுப்பாளர்கள், ஐந்து அமைப்பு செயலாளர்கள் நியமனம் செய்யப்பட உள்ளதாக அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. ஏப்ரல் முதல் வாரத்தில் மாவட்ட செயலாளர்களின் இறுதிப்பட்டியல் வெளியான பின் நியமனங்கள் குறித்த அறிவிப்பு வெளியாக வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் சுரேஷ் வழங்க கேட்கலாம். சுரேஷ், உட்கட்சி பூசலை தவிர்க்க விஜய் ஒரு புதிய திட்டத்தை அறிவித்திருக்கிறார், விவரங்கள் என்ன?
வணக்கம் ராஜலட்சுமி. தமிழக வெற்றி கழகத்தின் உள்கட்சி பூசலை தவிர்க்கவும் கட்டமைப்பை பலப்படுத்தவும் விரைவில் தமிழக வெற்றி கழகத்தில் கூடுதலான பொறுப்புகள் நியமிக்கப்படும் என்றும் தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது. அதாவது தமிழக வெற்றி கழகத்தில் கூடுதலாக பத்து துணை பொதுச் செயலாளர்கள், பத்து மண்டல பொறுப்பாளர்கள், ஐந்து அமைப்பு செயலாளர்கள் நியமிக்கப்பட வாய்ப்புள்ளது. கட்சியின் அடுத்த கட்ட வளர்ச்சிக்காக உட்கட்டமைப்பை பலப்படுத்த பத்து துணை பொதுச் செயலாளர்கள் நியமிக்கப்பட உள்ளனர். அதில் தேர்தல் மேலாண்மை பிரிவு செயலாளர் ஆதவ் அர்ஜுனுக்கு தேர்தல் பணிகளை மேற்கொள்ள இரண்டு துணை செயலாளர்கள் நியமிக்கப்படுவார்கள் எனவும் கூறப்படுகிறது. ஏப்ரல் முதல் வாரத்தில் மாவட்ட செயலாளர்களின் இறுதி பட்டியல் வெளியிட்ட பின் துணை பொதுச் செயலாளர்கள் மற்றும் அமைப்பு செயலாளர்கள், மண்டல பொறுப்பாளர்களுக்கான அறிவிப்பு என்பது வெளியாகவும் உள்ளது. தமிழக வெற்றி கழகத்தில் ஒரு நிர்வாகிக்கு ஒரு பொறுப்பு மட்டுமே என கூறப்பட்டிருந்த நிலையில நிர்வாகிகளுக்கு கூடுதல் பொறுப்பு வழங்கும் அதிகாரம் தலைவருக்கு உள்ளதாக பொதுக்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட நிலையில் நிர்வாகிகளுக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட பொறுப்புகள் வழங்கவும் தற்போது முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே கட்சியில் மாவட்ட செயலாளராக தொடர்பவர்களையும் கூடுதலாக துணை பொதுச் செயலாளராக நியமனம் செய்ய உள்ளார்கள் மற்றும் மாற்றுக் கட்சியிலிருந்து வருபவர்களுக்கு துணை பொதுச் செயலாளராக நியமனம் செய்யப்படவும் வாய்ப்புள்ளதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். புதிய பொறுப்புகளுக்கு பதவிகள் நியமித்த பின் தேர்தல் பூத் கமிட்டி மாநாடு சென்னை தென் மாவட்டம், வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், கொங்கு மாவட்டம் என நான்கு மாவட்டங்களிலும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் தலைமையில் நடைபெற உள்ளதாக அக்கட்சி வட்டாரத்தில் தெரிவிக்கின்றார் ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி சுரேஷ்.